Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மைசூர் சில்க் saree கொண்டு வந்திருக்கோம். சோ இதோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய்டெக்ஸ்ல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல கொடுக்க போறோம். ரேட் என்னன்னு கெஸ் பண்ணி வைங்க. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தர போறோம். சோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு எயிட் பிளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கிராண்டான collections, Mysore silk sarees collections. So இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. So last week best comment பண்ண ரெண்டு பேத்துக்கு நம்ம ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுடைய வீடியோவும் நம்ம வந்து இந்த வீடியோல நான் அட்டாச் பண்ணிருக்கேன். சோ இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். மைசூர் சில்க் saree collections. இது பாத்தீங்கன்னா பியூர் மைசூர் சில்க் saree நம்ம கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். இங்க பாத்தீங்கன்னா saree ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க, வேல்தாரி லைன்ஸ் மாதிரி. இது உள்ள பாத்தீங்கன்னா மேங்கோ டிசைன். சோ வந்து இது ஃபுல்லுமே உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ். கீழே நல்ல ஒரு ரெட்டப்பட்டா பார்டர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொடுத்துருக்கோங்க. மேல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர். சூப்பரான ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ், ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனான மைசூர் சில்க் saree material உங்களுக்கு பாத்தீங்கன்னா சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. இங்க பாருங்க, வியர் பண்ணலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ இது ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். பிரிண்ட் எல்லாம் கிடையாதுங்க, எல்லாமே உங்களுக்கு கோல்டன் ஜரியிலேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. சாரி ஃபுல்லுமே இந்த மேங்கோ டிசைன்ஸ் வருது, உருவம் கிடையாது இந்த சாரியில. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெரூன் வித் ஒரு navy blue colour combination. So இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல பல்லு. பல்லு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பல்லுங்க. இங்க பாருங்க, ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோல்டன் ஜரியில வச்சு வந்திருக்கோம். மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த பல்லு போர்ஷன் வந்துரும். சோ இந்த saree பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டா வருது. சோ உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துரும். சோ saree ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. சோ இந்த டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான blouse with blouse collections. So இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க மைசூர் சில்க் saree collections. நம்ம சாய்டெக்ஸ்ல இன்னைக்கு சூப்பரான ரேட்ல கொடுக்க போறவங்க six double nine with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனான மைசூர் சில்க் saree தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ saree ஃபுல்லுமே இந்த மேங்கோ டிசைன்ஸ் கோல்டன் ஜரி பார்டர்ல கொண்டு வந்திருக்கோம்.
ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர்ல வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல அழகான ஒரு குட்டி பார்டருங்க. ஸோ இந்த சாரீ ஃபுல்லுமே இந்த மேங்கோ டிசைன்ஸ் வந்து வந்திருக்குங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு, ஒரு கோவிலுக்கெல்லாம் இப்பெல்லாம் நிறைய ஃபங்க்ஷன் இப்போ வரப்போறது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். டக்குன்னு எடுத்து வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துருங்க. ஸோ நேவி ப்ளூ கலர்ல பல்லு போர்ஷன். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துரும். நல்ல ஒரு பாட்டில் கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். அதுவுமே பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு கலெக்ஷனுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே இந்த மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பார்டர் கலர்ல உங்களுக்கு சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல கிராண்டான ரிச் பல்லு கொடுத்துருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸுமே செப்பரேட்டா வந்துரும். அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு எல்லோ வித் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இந்த எல்லோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கிற மாதிரியான எல்லோ கிடையாது. ரொம்ப ஒரு சூப்பரான மைல்டான கலர்ல இருக்கு. ஸோ அதுல வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரியில இந்த மேங்கோ டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த மேங்கோ இது பாத்தீங்கன்னா பிரிண்ட் கிடையாது, கோல்டன் ஜரியிலேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து ஜரியிலேயே கொண்டு வந்திருக்குது. ஸோ இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இது பாத்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ. கீழே நல்ல ரெட்டப்பட்டா பார்டர்ல ஒரு சின்ன பார்டர், அதுவுமே பாத்தீங்கன்னா அழகான ரெட்டப்பட்டா பார்டர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபிளவர் டிசைன்ல. சாரில உங்களுக்கு உருவம் கிடையாதுங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துரும். ஸோ இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு portion with blouse collection. So பார்டர்ல இருக்கிற அதே கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துருங்க. ராணி பிங்க் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலர் காம்பினேஷனும் பாத்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனான மைசூர் சில்க் சாரீ தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சாரீ ஃபுல்லுமே இந்த மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. வியர் பண்ணும் போது உங்களுக்கு அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். நல்ல ஃபிளீட்ஸ் எல்லாம் எடுத்து வியர் பண்ணும் போது சூப்பரா இருக்குங்க. ஸோ மேல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பார்டர். சாரியோட ஃபுல் வியூ. சாரி ஃபுல்லுமே இந்த மேங்கோ டிசைன் வந்திருக்கும். ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் நீங்க வெளியில தாராளமா செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாங்க. தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இல்ல, எல்லா கலெக்ஷனுமே நம்ம Sai Texல நம்ம அந்த மாதிரி தான் ஒரு டூ ஹண்ட்ரட் டிஃபரன்ஸ், அதாவது மார்க்கெட் ரேட்டை விட டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட ரெகுலரா வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இது பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துரும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுங்க.
பிளவுஸ் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா வந்துரும். டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோங்க இந்த saree. So உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரியில மேங்கோ டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மைசூர் சில்க் saree collections கொண்டு வந்திருக்கோம். ஒரு சிஸ்டர் பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்க வந்து வேல்தாரி, லாங் பார்டர் வேல்தாரி உங்ககிட்ட வாங்கணும்னு நாங்க ட்ரை பண்ணோம். பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்ப லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸா பாத்தீங்கன்னா ஜரிக்கட்டம் கொண்டு வந்திருந்தாங்க, ஸ்மால் பார்டர் ஜரிக்கட்டம். அதுக்கப்புறம் ஸ்மால் பார்டர் வேல்தாரியும் கொண்டு வந்துடும். ஒவ்வொன்றா தான் ரெடி பண்ணி கொண்டு வர முடியும். இப்போ வந்து நெக்ஸ்ட் வீக்ல இன்னும் அந்த மாதிரி தான் நம்ம வந்து லாங் பார்டர் வேல்தாரி கொண்டு வர முடியும். அவங்களுக்கு எமர்ஜென்சியா தேவைப்படுதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, நம்ம கிட்ட இல்லை. திருப்பி அவங்க மெசேஜ் நம்மளுக்குமே பண்ணியிருந்தாங்க. வேற ஒரு பொட்டிக்ல அவங்க வந்து அந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்காங்க, ஹெவி ரேட்ல நான் வாங்கிட்டேங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜுமே பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வெளியில பாத்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே two hundred to three hundred rupees வந்து எக்ஸஸா தான் எல்லாருமே மார்க்கெட் ரேட்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து ரீசனபிளான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷனுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். மைசூர் சில்கெல்லாம் வந்து வெளியில தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ரிச் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பல்லு போர்ஷன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெருசா வருதுங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பாருங்க, நல்ல ஒரு ரிச் பல்லு, கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேங்கோ டிசைன் வச்சு வந்துரும். Saree பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா வந்துரும். சூப்பரான ஒரு green with navy blue colour காம்பினேஷனுங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்குது கலர் காம்பினேஷன். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிரீனுங்க, அழகா இருக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே வீடியோ போட்டுட்டு பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. இதெல்லாம் நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே கலர் உங்களுக்கு பல்லு போர்ஷ பல்லு போர்ஷனும் பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருங்க.
Sai Texலேருந்து எனக்கு வந்த gift saree இது. நல்லா கமெண்ட்ஸ் கொடுத்ததுக்காக எனக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து இந்த சாரியை கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks ma'am. சூப்பராக இருக்குது மேம், saree நல்லா இருக்குது மேம். Thanks ma'am. நம்ம காசு போட்டு வாங்கினா கூட இந்த சந்தோஷம் வரல. இவங்கள்ட்ட நிறைய saree வாங்கியிருக்கேன். இவங்க சொல்கிற மாதிரியே தான் இருக்கும். கலரு காம்போ எல்லாமே. மெட்டீரியல் இவங்கள்ட்ட ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல அவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரேட்டும் ரொம்ப கம்மியாக பண்ணி தருவாங்க. மற்ற கடையை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நல்லா தெரியும், நல்ல வித்தியாசம் இருக்கும். இவங்கள்ட்ட நிறைய காட்டன் சாரீலாம் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் மெட்டீரியலு, நல்லா இருக்குது ma'am. Thank you ma'am. Super ma'am. Comments நல்ல சரியாகவே அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப thanks ma'am. Sai டெக்ஸ்லேருந்து எனக்கு கமெண்ட்ஸ்க்காக வந்த இந்த சாரீங்க. ரொம்ப thanks ma'am.
Wine colour with ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு மைசூர் சில்க் saree collections பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ். Saree ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ். Saree ஃபுல்லுமே இந்த மேங்கோ டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட்டப்பட்டா பார்டர்ல கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. மேல வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ saree ஃபுல்லுமே இந்த மேங்கோ டிசைன் வருங்க. கோ- இது வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மேங்கோ டிசைன்ஸ் எல்லாம் பிரிண்ட் கிடையாது. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். ஸோ அதே கிரீன் கலர்ல உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் பல்லு கொண்டு வந்திருக்கும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த சாரிக்கு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். சாரியோட rate six double nine with free shipping. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.